ஓடிடுதா?
சுவாமி, உங்களுடைய திருவடி பொற்பாத கமலங்களுக்கு மல்லிகமில்லை கோங்கு வந்தாரே வெற்றிவேல் பாரிசாதம் தவறும்.
பார்வதா அதுதான் பாரிசாதம் செண்பகம் என்று சொல்லக்கூடிய
இப்பேற்பட்ட மலர்கள் எல்லாம் வாய்த்தால் வாடிவிடும் என்று வாடாத என் இதயத்தை நான் அன்பு மலராக பாவி அநேக வணக்கம் சுவாமி.
வைத்தாருமா என்று மலராக வைத்து கண்ணே பார்வதா அடி மலையாசம் என்றெடுத்தான். அடி மலையரசன் என்றெடுத்தான். என் மங்கை பார்வதா கண்ணே மங்கை பார்வதா. அடி மலையரசன் என்றெடுத்த மங்கை பார்வதா கண்ணே மங்கை பார்வதா. என் மலரடி பணிந்ததாலே எங்கும் தீர்வதா. என் மலரடி பணிந்ததாலே பரமக்கடவுளை வாதத்தை வென்ற காரணத்தினால் கல்லுக்காவேரி புல்லு பூண்டு என்றைக்கும் தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்திருப்பாய் எழுந்தது.
சரி, ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டேன்.
ஆகட்டும்.
ஒரே ஒரு சங்கதி ஆச்சு.
என்னம்மா
ஐயா காலை வா கணமேரம். ஐயா காலை ஐயா சுவாமி காலை ஐயா இந்த கண்ணியாலை மன்னவா இந்த கண்ணியாலை. சுவாமி, இப்பேற்பட்ட நீதி நெறி தவறாமல் பெரியோர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சபையில் என்னை அழைத்த காரணம் யாதொன்றும் புரியவில்லை.
பார்வதா? தவறாமல் மாபெரும் சபையிலே எதற்காக அழைத்தேன்னு உனக்கு தெரியாதா பார்வதா?
சொல்லுங்க.
உலகம் அறிவு தமிழ் உலகம் படியளக்க தன்னையா அறிவு தமிழ் அதனால் உனக்கு பாமர மக்கள் எல்லாம் பரமக்கடல் வருவார் என்று வழிபார்த்துக் கொண்டிருப்பார்கள்.
இருப்பாரு.
நான் சென்று படியளக்க போகிறேன்.
ஆமா
சந்தோஷமாக போயிட்டு வா சுவாமி என்று விடை கொடு.
ஆமா, இத்தனை நாளா எங்க வீட்டுல பாலாறு ஓடுச்சு, இந்த மாதிரி கோளாறு வேலை போட்டு படி அளக்க போறேங்கிறார.
ஓடு. இன்னைக்கு கோளாறு ஆமா,
இரு படி படியால அளக்க போறாரா, நொடியால அளக்க போறாரா?
இல்ல நுண்ணியாள போற போறாரா?
படி அளக்க போகணும்னா நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லணும்.
எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல சித்தனாக காத்திருக்கிறேன். கேள்வி ஆய்
எந்த கேள்வி கேட்டாலும் வந்து விடுவார்.
சுவாமி
கேள்வி
கேள்வி
ஐயா, கள்ளமில்லா வேதம் தன்னை ஐயா, கள்ளமில்லா வேதம் தன்னை ஐயா போதுமே சுவாமி
ஐயா,
உலகத்துல வேதங்கள் இருக்கிறது.
ஆமா,
ஆமா,
அந்த வேதங்களை சொன்னால் படியளக்க செல்லுங்கள்.
நான்கு வேதம் இருக்கிறது.
ஆமாம்
ருக்கு அசுர் சமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம் என் மருமகனாகி பிரம்மா கிட்ட கொடுத்து படைப்பு தொழிலை செய்யலான்னு நான்கு வேதத்தையும் கொடுத்துருக்கிறேன்.
ஆமாம். செய்து சரி.
அந்த நான்கு வேதத்துல போய் நீ கேட்டு என்ன எழுத போறியா? நாளைக்கு அடிச்சுட்டாரு.
ஏங்க ஒரு கேள்வி நான் தெரிஞ்சுக்கணும்ல.
தெரியாதுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க.
அதான் ருக்கு அசுர் சமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதம் பிரம்மா கிட்ட இருக்கு.
சரி, இத சொல்லிட்டீங்க.
ஆமா,
இன்னொரு கேள்வி இருக்குது. இந்த கேள்வி கேட்டா உன்னால பதில் சொல்ல முடியாது, சொல்லவும் தெரியாது.
என்ன கேள்வி? ஆ ஆ
ஐயா, உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? சுவாமி யாரு? சுவாமி, சரி இருக்கட்டும்.
அடுத்த அடிக்கு தான் முடியும்.
உலகத்துல முதல் கடவுள் யாரு?
படிக்க ஃபீல் பண்ணிட்டு
இந்த
இத சொல்லி
இருக்கேன்.
உலகத்திலே முதல் கடவுள் முதல் தெய்வம் யாரு?
ஆமா, ஓ
ஏண்டா இவளுக்கு இடபாகம் கொடுத்ததே வேஸ்டா போச்சு,
waste waste waste
ஏன் ஏங்க
சம உரிமை கொடுத்ததே வேஸ்டா போச்சு.
waste waste.
எனக்கு தான் கேட்டேன்.
ஏன் உடம்புல பாதி கொடுத்தோம் பாரு.
ஆமா,
இந்த உலகத்துல முதல் கடவுள் யாரு, முதல்
ஏந்திச்சு உட்காருங்க கடவுள்.
யாரு?
தெய்வம் யாருன்னு தெரியாத இந்த வெள்ளிக்கு குடும்பம் நடத்துறீங்க.
ஏங்க இது எனக்கு தெரிஞ்சாலும் தெரியாட்டேன்னு சந்தேகம் இருந்தா வீட்டுல ஆற கேட்டு தெரிஞ்சுக்கிறது.
ஏ வாயாடி, எட்டதுன்னு தான் பேசணும்.
ஆம்பளை கேளு என்னங்க?
இது வாயாடி ரைட்டு தான்.
ஆ
என்னைக்கு ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணணும், அன்னையில இருந்து சந்தோஷமா ஒரு வேளை சாப்பாடு நான் உனக்கு போட்டதும் கிடையாது, நீ சாப்பிட்டதும் கிடையாது.
ஆ ஆ நீ சாணம் விட்டுருங்கிற சண்டை பிடிச்சி சண்டை சண்டை
ஏய்,
சொல்லு.
எங்க பார்த்தாலும் சண்டை தான்.
இந்த உலகத்துல முதல் தெய்வம் தெரியல அவளுக்கு, தெரியல, தெரிவிக்கிறேன்.
யார்? ஆ
உலகத்தில் முதல் தெய்வம். உலகத்திலே முதல் கடவுள், மும்மூர்த்தியில முதல் மூர்த்தி நான் தான்.
யாரு யாரு யாரு?
நான் தான் முதல் தெய்வம். நான் நான்
எப்படி? இவன் நீ தான் முதல் கடவுள். ஏன் இதை நான் சொல்லி
ஏண்டி இதுக்கு விளக்கம் சொல்லணும்னா இது பத்து நிமிஷம் போக முண்டி.
நேரம் அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஓ
நேரத்தை பார்த்து சுருக்கிட்டு வரணும்.
சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டேன்.
சொல்லிட்டேன்.
இன்னொரு கேள்வி இருக்குது.
இன்னொரு கேள்வி.
ஐயா, தம்பிதாரன் யாரு? யாரு சுவாமி யாரு?
காலையில் ஒளி தரக்கூடிய சூரியன் யாரு?
சூரியனும் சந்திரனையும் சந்திர பகவான் சூரிய பகவான் யார்?
இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திரன் யாரு? இதை சொல்லிட்டா படி அளக்க போங்க. ஆமா,
பார்வதா, அது சந்திரனும் சூரியனும்
ஒண்ணு நீட்டிக்கிட்டு இருக்காத.
அதிகமா நீட்டாத.
இரவிலே ஒளி தரக்கூடிய சந்திரனும் பகலிலே ஒளி தரக்கூடிய சூரியனும் அந்த சந்திரன் சூரியன் யார் தெரியுமா?
யாரு?
ஏன் இரண்டு நேத்திரம்.
எப்படி?
வலது கண்ணா சூரியன், இடது கண்ணா சந்திரன். இது ஒரு வரலாறு.
சரி சரி, சரியாகும்.
சந்திரனை பிறையா வச்சிருக்கேன் பாரு. சந்திரனை பிறையாகவும் சூரியனை கொடையாகவும் முடிச்சிருக்கேன். அது ஒரு வரலாறு. ரெண்டுல இது எல்லாம் இவங்க எனக்கு படியாது.
இவங்களும் உனக்கு படியாளு.
இல்லையே நீ சந்திரா இரவுல ஒளிய கொடு, ஏ சூர்யா நீ பகல்ல ஒளிய கொடு.
ஓலி கொடு. இன்னும் படுத்துருந்தா வந்து மிரிச்சு போடுவேன். சரி, இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவேன். இன்னொரு கேள்வி இருக்கு. ஐயா, ஐந்து உள்ள பொருள் யாரு? ஐயா, ஐந்து உள்ள பொருள் யாரு?
ரெண்டு பேரும் ஆடுறாங்க, அவங்களுக்கு வேணுமா?
ஒரு ஒரு சொற்களுக்கு ஒரு ஒரு டூ வர வேண்டும்.
ஆமா
ஐந்து சொற்களுக்கு ஐந்து டூ வர வேண்டும்.
ஆமா,
அந்த பொருள் யாருக்கிட்ட இருக்குது? அந்த யாருக்கு அடக்கம் சொல்லுங்க.
என்னய்யா பொருட்கள் போட்டே இருக்க அனுப்பிட்டியா?
அதை செஞ்சா கடை கொடுத்துருவோம் இல்ல?
வாடையெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
ஏன்டி நான் என்ன கடல வடையா கேக்குறேன், இல்ல உளுத்த வடையா கேக்குறேன்?
இது
விடை
சரி தந்துடுவான்.
ஊத்தோட ஒத்துக்காதுங்க.
பார்வதா, ஆடி ஐந்துட்டு உள்ள பொருள், ஆடி ஐந்துட்டு உள்ள பொருள், ஆடி அருமையா உனக்கு உறங்கு, ஆடி எங்களுக்கு அடக்க முடியும்
பார்வதியா
சொத்துதான் உனக்கு. ஐந்துட்டு உள்ள பொருள் ஏண்டா நந்தி, வேடா.
நான் இங்க ஏ செந்தாலே
கருந்தால
செந்திலா
ஐந்துட்டு உள்ள பொருள் ஆறுகிட்டு இருக்கு.
யாருக்கிட்ட இருக்கு?
யாரு இருக்கு?
ஒரு டூக்கு ஒரு பொருள் வரணும்.
பொருள் வேணும்.
பார்வதி கேட்கிறது,
ஆமா,
ஆமா,
நான் இருப்பதோ கையில மேடு.
இருப்பதோ கைலமேடு ஒரு டூ ஒண்ணு ஒண்ணுக்கு கைலமேடு.
என்னைக்குடா இருப்பதோ கையில மேடு, படியளக்க ஏறி செல்லுவதோ காளை மாடு.
காளை மாடு ரெண்டாவது டூ.
இரண்டு
பித்து பிடித்து அலைஞ்சதோ சுருக்காடு.
சுருக்காடு.
அப்ப கையில எடுத்தேனே திரு ஓடு.
திரு ஓடு நாலாச்சு.
என் பாதத்தில் இருப்பதோ பாத கொரட்டு.
பாத கொர டூ.
போராடு.
ஐந்துட்டுக்கு பொருள் இருக்கா?
ஒரு
அது
சரியா போச்சு.
வந்துச்சா?
எனக்கு அடக்கம்.
இது வணக்கம். சரி, இந்த கேள்விக்கு பண்ணிவிட்டேன்.
அப்புறம் என்ன கேள்வி?
அப்புறம் என்ன என்னடி
இன்னொரு கேள்வி இருக்கு. ஐயா, எத்தான
ஐயா எத்தான
கலப்படம் ரெடியா எடுத்து வை. கலப்படம் நீட்டா வைக்கணும்.
நீங்க தான் ஈஸ்வரன் ஈஸ்வரங்கிறீங்க. உலகத்துல எத்தனை பேர் ஈஸ்வரன் இருக்காங்க? போலி ஈஸ்வரன் யாரு? உண்மையான ஈஸ்வரன் யாரு?
உண்மையா இருக்க முடியாது.
இதை சொன்னா படி எனக்கு போகணும். இல்லாட்டி உட்காரு, திரும்பி திண்ணையில உட்கார வச்சு உனக்கு சோறு போடுறேன்.
ஏய், என்ன பசுமாட்டை காலக்கண்ணு முடுக்கிற மாதிரி முடுக்குறவா? என்னடி என்ன
இன்னைக்கு என்ன பொம்பளைன்னா அவளுக்கு இலக்காரமா போச்சா? நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லியா?
நல்லா
பதில் சொல்லலன்னா அப்புறம் உனக்கு நான் கீழே, நீ எனக்கு மேல.
ஆ, நாங்க மேலதான் ரெண்டு பேரும்.
படி சொல்லி விட்டுறா, நீ கீழே நான் மேலதான். கண்ணே ஆடி நானே கொடுத்த ஈசன், நானே கொடுத்த ஈசன், நானே என்
ஆ ஓ,
இதுல உண்மையான ஈஸ்வரன் ஆறு, போலி ஈஸ்வரன் ஆறு அப்படின்னு கேக்குறான்.
யாரு போலீஸ் யாரு? ஆமா ஆமா, கண்டிப்பா உனக்கு கீழே போட்டு மேல படுக்கும்.
ஆமா. இதுக்கு விளக்கம் சொல்லணும்னா அவ என்ன மதிப்பாளா? நாளைக்கு கட்சி கொடுப்பாளா?
ஐயோ, உனக்கு உளுத்த கஞ்சி கிடையாது, அப்புறம் வெறும் அரிசி கஞ்சி தான்.
கொடுத்த கட்சி நான் தொடாதாடு. அப்படி எல்லாம் இருக்க எப்பா, பொன்னகராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய காசி பரிசிக்கும் திதிக்கும் பிறந்த இரணி இருக்கிறான்னு அந்த பொன்னகராபுரி பட்டணத்தை ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆண்டு,
ஓ, ஆண்டு வர குடிய காசிபுரி சிக்கும் சிரிக்கும் இறந்த ஏனே இருக்கிறானே பட்டணத்தை ஐயோ அப்பா, ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆண்டு இருக்கான்.
ஐயாயிரத்தி ஐநூறு வருஷம் பொன்னகராபுரி பட்டணத்தை காசி பரிசிக்கு திதிக்கும் பிறந்த இரணியன் இரணியாக்கிதன் இரணியாக்கிதன் மடிந்து விட்டான்.
வருஷம் பட்டணத்தை பிறந்த ஆக்கிதன் மறைந்து விட்டான்.
இரணி ஆண்டிருக்கான்.
ஏனே ஆண்டிருக்கான்.
அவன் என்னை கோரி, ஏ சிவபெருமானே எனக்கு வரப்பிரசாதம் கொடு அப்படின்னு தவன் இருக்கிறான்.
நோரி பகவானே வரப்பிரசாதம் கொடு தவ இருக்கிறார்.
கோபம் இருக்கலாமா?
ஏன் போகணுமே கொண்டு வந்து ஏன் என்னையா உனக்கு என்ன வர வேணும்?
அவன் முன் தோன்றினேன். டேய் இரணியா, உனக்கு என்னடா வர வேணும்? கடவுளே நான் இப்பேத்த அதிபதியா இருக்கிறேன், வாழ்வு பெருக்கிறான், வர்ணம் மழை பெய்கிறான், எத்தனை பேர் எனக்கு பணிவிடை செய்யறான், இந்த தேவர்கள் எல்லாம் அஷ்டவசுக்கள் எனக்கு அடக்கம்.
கடவுளே, அதுதான் இருக்கிறான். வாழ்வை பெருக்கிறான், பாருங்க மழை பெய்யறான், நல்ல பணிவிடா செய்யறானுவ, அடக்கமா இருக்கிறாங்க.
இப்படி இருந்தாலும் என்ன வந்து இரணியா என்று அறப்பயிரிட்டு அழைக்கிறார்.
இருந்தாலும் ஓ, அரை பேர் என்ன அழைக்கிறார்களே, இதை எனக்கு கொடு.
ஓ ஈஸ்வர வட்டத்தை கொடு, இல்லைன்னு சொல்லுவேனா?
நீ சொல்லி வாழ வருமா?
இதனால் பரிந்து உனக்கு இரணிய இன்று முதல் என் ஈஸ்வரன் உனக்கு தரேன்.
ஏனியன் ஆமா உனக்கு தரேன்.
இரணி ஈஸ்வரன், இரணி ஈஸ்வரன், இரணி ஈஸ்வரன்
யனீஸ்வரன் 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 கொடுத்துட்டீங்க.
அண்ணவனுக்கு கொடுத்தேன். ஏண்டா லங்காபுரிக்கு அதிபனாகிய நாலரை கோடி ஆயுசு பெற்ற
ஓ, அது விடாதீங்க. ஏப்பா, நாலரை கோடி ஆயுசு ஆயிரத்தி பெற்ற அதிபன் கொண்ட கோரி தான் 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 செய்வான்.
நாலரை கோடி ஆயுசு பெற்ற லங்காபுரிக்கு அதிபன் பத்து சிரம் இருபது கரம் கொண்ட ராவணேஸ்வரன் என்னை கோரி அரிதாகத்தான் செய்யறான். அவன் முன்ன தோன்றினான்.
தோன்றின ராவணா, உனக்கு என்ன வேணும்?
ராவணா, உனக்கு என்ன வர வேணும்? கடவுளே, இப்பேற்ற அதிபதியா இருக்கேன், ஒன்பது நவகிரகத்தையும் படியா போட்டு ஏறி சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அரசாட்சி செய்யறேன்.
கடவுளே, அதுதான் இருக்கிற உட்காந்துட்டு போறேன்.
அம்மா வல்லமை இருந்தும் என்ன ராவணான்னு அழைக்கிறான்.
பழமை இருந்தும் அல்ல அரை பேரை விட்டு கூப்பிடுறாங்க.
ஓ ஈஸ்வரன்
ஏ ராவணா, டே ராவணா, ஏ ராவணா, அது மற்றமா இருக்கு.
ஏ ராவணா, ஏ ராவணா, போடா ராவணா
அறப்பயிரிட்டு அழைக்கிறான். ஓ ஈஸ்வர பட்டம் கொடு, இல்லைன்னு சொல்லுவனா?
அழைக்கிறாங்க. கொடு சொல்லுமா தவ செய்தியோ?
எப்ப என்ன கோரி தவம் செய்தியோ இன்று முதல் ராவணேஸ்வரன் ராவணேஸ்வரன்
ஆமா, ராவணேஸ்வரன் ராவண ஈஸ்வரன் கொடுத்தீர்கள்.
அண்ணவனுக்கு கொடுத்தேன். இந்த மூளை என்ன மூளை?
என்ன மூளை? சனி மூளை.
சனி மூளை.
சனி மூளை.
அந்த மூளைக்கு அதிபன் ஆறு சனி.
சனியா? சனி.
சனியை என்ன கோரி அரிதாக தரத்தை செய்யறான்.
ஆமா, இந்த மூலையா இந்த மூலையா ஒரு மூளை வச்சுட்டு போவோம்.
அவன் முன் தோன்றின, டே சனியா, உனக்கு எல்லாம் வர வேணும்.
நீங்க சனியா உனக்கு என்ன வேணும்?
கடவுளே, ஏழரை சனி பிடிச்சி ஆட்டுறான், சோத்த சுண்ணாம்பு ஆக்குறான்,
கடவுளே, ஆர்டர் பிடிச்சி ஆட்டுறேன், சுண்ணா பாக்குறேன்,
ஏய் மச்சான்,
அன்னத்தை அவ்வளவு ஆக்குறான், ஒருத்த
அவ்வளோ ஆக்குறேன்,
ஏய் அங்கே படுத்துங்க போ.
ஒருத்தர பண்ணாத சித்திரவதை செய்யறான்.
அங்கே அங்கே படுத்துங்க போ.
சித்தாரம் பண்றேன், இருந்தும்
இம்மா வல்லமை இருந்தோம் என்னை சனியா சனியா என்று அறப்பையை விட்டு அழைக்கிறார்.
போ போ ஏந்து அங்கே தள்ளி விட்டு
அவங்க அழைக்கிறாங்களே.
போய் ஈஸ்வரன் கொடு இல்லைன்னு சொல்லுவானா?
தெரிஞ்சது ரோட்டு எனக்கு வேணும் கொடு. சொல்லுமா?
எப்ப என்ன நாமதேயத்தை உச்சரித்தியோ இன்று முதல் சனி ஈஸ்வரன் சனி ஈஸ்வரன் சனி
உச்சரித்தையோ? ஆ சனீஸ்வரன் சனீஸ்வரன் கொடுத்து விட்டீங்க.
அண்ணவனுக்கு கொடுத்த. கொடிக்கா முறைக்கு அதிபன் குபேரன் இருக்கிறானே, என் மைத்துனராகிய பகவான் அவர்கிட்ட கடன் வாங்கியிருக்காரு, வட்டி போகுதுன்னு அசல் போகுது.
ஆமாங்க, குபேரன் குபேரன் பகவான் கடவாகி இருக்கார். ஆசிரியர் போய் சேரல.
அப்பேற்பட்ட அந்த குபேர என்னை கோரி அரிதாக தவத்தை செய்யறான்.
ஆமா, கோரி தவத்தை செய்தார்.
ஐயா கடவுளே, அடுத்த இடமில்ல பணங்காசு பொற்காசுகள் சும்மா திறமை இருந்து என்னை குபேரான்னு அழைக்கிறான்.
கடவுளே, பொற்காசுகள் இருந்தும் குபேரன் அழைக்கிறார்கள்.
ஓ ஈஸ்வர பட்டத்தை கொடு இல்லைன்னு சொல்லுவானா?
ஈஸ்வரன் எனக்கு கொடு. சொல்லு, வாயில வருமா?
எப்ப என் நாமதேயத்தை உச்சரித்தாயோ இன்று முதல் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன்
உச்சரித்தாயோ? கோடீஸ்வரன் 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 கொடுத்தீங்க.
அன்னவனுக்கு கொடுத்த. என் மூத்த மகன் விநாயகர் அப்பா ஆறாருக்கா ஈஸ்வர பட்டம் தர, உன் புள்ளதானே என்ன விநாயகாங்கிறான், புள்ளையாங்கிறான், சப்பானி கை காலுங்கிறான், ஈஸ்வர பட்டம் கொடு.
விநாயகர் இருக்கிறானே, வா ஈஸ்வரோட கொடுக்குற ஓப்பல தான் நானு நாயகாங்கிறோம், புள்ளியாருங்கிறோம், சப்பாடு கையாளுங்கிறோம், விக்கினாங்கிறோம்.
அவன் முன் தோன்றி, எப்பா இவ்வளவு நாள் நீ விநாயகன், என் ஈஸ்வர பட்டத்தை இன்று தரேன், இன்று முதல் உனக்கு விக்னேஸ்வரன் விக்னேஸ்வரன் விக்னேஸ்வரன்
முந்தோண்டி எப்பா விநாயகன் தரேன். ஆமா, விக்னேஸ்வரன் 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 வார்த்தை கொடுத்தீங்க.
அன்னவனுக்கு வரத்தை கொடுத்தேன். இவர்களெல்லாம் என்னால வரம் பெற்ற
சரி,
வரவச்ச கோடீஸ்வரர் ஐந்து.
போலீஸ்வரன், நான் உண்மையான ஈஸ்வரன்.
ஆ நீ தான் உண்மையான இருக்கிறேன். இது மட்டும் தான் இருக்குது.
ஆ
இன்னொரு கேள்வி இருக்குது, உன்னால பதில் சொல்ல முடியுமா?
என்ன ஏழு
ஐயா கல்லாலாடி வில்லாலாடி மன்னவா, நீ கனவு செருப்பாலாடி மன்னவா. ஐயா கல்லாலாடி வில்லாலாடி மன்னவா, நீ கனவு செருப்பாலாடி மன்னவா. ஐயா மானம் இல்லையா உனக்கு, ஈனம் இல்லையா உனக்கு, ஈனம் இல்லையா? கல்லால் அடி வில்லால் அடிபட்டு செருப்பால் அடிபட்டு உனக்கு வெக்கம் மானம் சூடு சுரண ஏதாச்சும் இருந்தா நீ என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பியா?
சூடு சொரண இருந்தா பேசிட்டு வருவியா?
இல்லை, இவ எங்க போறா தெரியுமா?
ஓ,
இப்ப கதைக்கு திருப்பதி மலையில ஏழு மலையில அமர்ந்த நங்க பெண்ணை சிறை எடுத்து அப்துல் காதர்கள் கல்லால் அடிச்சாங்க, வில்லால் அடிச்சாங்க, காலுக்கு மிதியடியால் அடிச்சு செருப்பால் அடிச்சாங்கன்னு ஒரு கணவனை சொல்றேன்.
சிறையெடுத்தியே. ஆமா ஆமா, அழித்தார்கள். அடி அடிச்சுதான்
மிதியால் அடிச்சாரு.
அதோட இல்லடா, இவருக்கு என்ன இருக்குது?
சொல்றாங்க. என்ன இருக்கு
இதுதான் பொறுப்பாக்கு. கயித்துல அது கொட்டை, கயித்துல உத்தராட்சம் கொட்டடா, கயித்துல கொட்டை, நெத்தியில பட்டை, உயரம் சும்மா அது கட்டை,
கழுத்துல? கொட்டை. அந்த கொட்டை தான் கொட்டை பட்டை. ஆ சும்மாடி கட்டியா அதை ஓட்டி பூ பூன்னு பாக்குற வேற.
பாதத்துல பாரு,
சந்தாபரம் பாதிர கொரடு கட்டையா?
பாதத்துல தானே கட்டை. பாதரக்கட்டை. இது என்ன வச்சிருக்கிற?
உயர வரையா சக்காத்தி வச்சுட்டு இருக்க.
நான் சொல்றேன் வாயில விட முடியாது.
உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ணம் இல்ல. அதோட இல்லடா.
சூடு சொல்ல இல்ல, அதான் எப்ப பயிர் விட்ட விடு.
ம் ஆச்சியா ஐயா கர்த்தரே கர்த்தரே என்ன நீ கல்யாணம் செய்த
டீ டபுள் டீ கொண்டா போ.
கல்யாணம் செய்தனால ஐயா எனக்கு கட்டிய கட்டிய தாலிக்கு ஒரு கடமணி உண்டோ சாமி?
உண்டா சாமி?
உனக்கு பிள்ளைதான் பிள்ளைதான் பிறந்தது, அது பெருத்ததோ சப்பானி.
இறங்கி வா, ஏன் மேல போற?
போட்டு
என்னதான் பண்ணுவோம்? அந்த வெற்றி வேலாயுதன் மன வேடி வச்சு மனந்தான். இந்த ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டனால இந்த கட்டின துணிக்கு மாத்து துணி இல்ல, இந்த ஒரே துணி எங்க அப்பா மட்டும் எடுத்து கொடுத்த துணி.
ஆ அது கூட ஆ ஆ ஆ ஆ
இந்த சீலைய கட்டிக்கிட்டு நான் குளிச்சுட்டு இந்த முந்தானியை கட்டி காய வச்சு அப்புறம் இந்த திருப்பி இந்த அந்த முந்தானியை கட்டிக்கிறது, அப்புறம் இந்த ஆண்டு முன்னே முந்தானியை காய வச்சு கட்டிக்கிறது.
கடிக்கிறது. ஆ
அப்படி எங்க அப்பா மட்டும் போட்டிருக்க துணிக்கு தவிர கவர் பக்கத்துல வரும்.
மூச்சை ஆத்தி பேசுறீ.
ஏன் என்னத்துக்கு என் கோவம் எனக்கு தெரியும்.
எதுக்கடி மூச்சை குடுக்குறீங்க? செத்து கித்து புட்டினா என்னடி பண்றது?
என்
கஞ்சி காய்ச்சி கொடுக்க ஆள் வேணும் இல்ல?
வந்து போறோம்.
நான் சாப்பிடல.
மூச்சை ஆத்தி பேசண்டி.
இந்த பாரு பக்கத்துல தாலி கட்டிருக்கிற, இதுல கடையில ஒரு மணி கோக்கமான திதி இருக்குதா?
ஆமா
ஐயா நீ பார்த்தா இல்ல போற போக்கு
பாக்குற போட்டு இல்ல, அதுக்கு நான் போடணும் இல்ல.
சொல்லு.
பாட்டு கேட்பேன். அவர் எங் சங்கரி கோர் புடவை, சங்கரி கோர் புடவை, சனாதனிக்கு ஒரு சுத்து துணியும் இல்லை,
அவனை பார்த்தா அப்புறம் என்ன அவன் தான் சொன்னான் ரெடியா தான் சுத்தணும்.
இன்னும் தாளா இருக்குன்னு சாபம் கொடுக்குறேன்.
பொங்கமுடன் கணபதிக்கு பெண்டீர் இல்லை, பொங்கமுடன் கணபதிக்கு பெண்டீர் இல்லை, மும்புறத்தில் வழி சென்றான் இளைய காலை.
சக்கரை தூக்கமா போடு, கம்மியா இருக்கு.
சக்கரே இல்லை, யாருக்கு சொக்கல்
கொங்கு நலமிற்போம் என்றால் விலை கொள்வார் இல்லை, கொங்கு நலமிற்போம் என்றால் விலை கொள்வார் இல்லை, குடிபயிர் செய்வோம் என்றால் எருதே ஒத்தையம்.
கொங்கு நலமிற்பதற்கு கொங்கு நலமிற்பதற்கு வேலை கொள்வதில்லை, கூடி பைய செய்வதற்கு ஏறுதே ஒத்தை.
அடி இன்பமுடன் லட்சுமியை கடன் கேட்டாலே, இன்பமுடன் லட்சுமியை கடன் கேட்டாலே, ஈடிருந்தா தருவேன் என்று எண்ணினாலே,
ஏய் ஓ, இவ சொன்னாலே இவ வரலாறு சொன்னா.
ஆமா,
ஆமா,
நான் பொன் பொருள் மேல ஆசைப்பட மாட்டேன்.
ஆசைப்பட மாட்டீங்க,
நான் ஆசைப்பட்டா மாட ஜீவாத்மா வாழ முடியாது.
ஊர வாழ முடியாது.
ஏண்டா ஒரு புடவைக்கு மேல மறு புடவை இல்லைன்னா ரைட்டு.
ஆமா, கிடையாது. ஆமா, ஓ
சங்கரிக்கு ஒரு புடவை, சடாதரிக்கு ஒரு சுத்து துணியும் இல்லை.
ஒரு சுத்தி துணியும் இல்லை.
சடாபாரத்தில் இருக்கிற கங்கை நிர்வாணத்தோடு இருக்கிறான்.
எங்க இருக்காங்களே? ஆமா,
அவளை எதுக்கு நிர்வாணத்தோடு வச்சிருக்கேன்?
ஏங்க அங்க நிலத்தோட வச்சிருக்க,
நான் என்ன கூச்சாளுக்கு ஆசைப்பட்டா வச்சிருக்கேன்?
இல்லை இல்லை,
அப்படியே வச்சிருக்க.
என்றைக்கு இவன் நெத்திக்கண்ணை தோண்டி என்கிட்ட கொடுத்தாலும் அந்த நெத்திக்கண்ணை வைத்தனும் என் திரேகத்தை அனலா எரிக்கிறது, அக்கினி சுவாலையா வீசுகிறது.
கொடுத்தாலோ வைத்தியோ அட்டா பேசுகிறது.
அப்பதான் கங்கையை கூப்பிட்டேன்.
ஆ எங்க உட்காந்து ஓ சொல்லிட்டு சொல்லிட்டா அது அந்த அம்மா விடுறத விடுறது ஒண்ணு உண்மைதான்.
கங்கா, என் தலையில உட்காந்து சொட்டு சொட்டா நீர் விட்டுக்கிட்டு அந்த உஷ் உஷ்ணமாகப்பட்டது.
அவர் விட மாட்டாங்க, அவங்க
கொட கொடன்னு விட்டுறாத.
கங்கை என்ன தண்ணிடா, அந்த கங்கையாகப்பட்டவன் சலத்தை விட்டுக் கொண்டிருக்கிறான்.
அது விட மாட்டாங்க. அப்புறம் அதுல சரியாதான் விட்டுட்டோம் போ தனித்து.
அந்த அக்கினி சுவாலை தனித்து உஷ்ணத்தை தனித்துக் கொண்டிருக்கு.
ஆமா,
இந்த சண்டாளிகிட்ட நான் நெத்திக்கண்ணை வாங்கினா கங்கை தூக்கி நான் சடாபாரத்தில் வைக்க வேண்டாம் அவசியம் கிடையாது.
வாங்கல அவசியம் கிடையாது.
சங்கரிக்கு ஒரு புடவை, சடாதரிக்கு ஒரு சுத்து துணியும் இல்லை.
ஆமா, துணியம் இல்லை, பெண்டீர் இல்லை.
உங்கமுடன் கணபதிக்கு பெண்டீர் இல்லை. ஓடியாந்தான், அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைனா பண்ணி வைக்கிறேன்டா.
அப்படியா இருந்தா கல்யாணம் பண்ணி பண்ணி வைக்கிறேன்டா.
என்ன சொல்றான்?
என்ன சொல்றீங்க?
ஒன்ன போல எனக்கு பொண்ணு வேணும்,
ஓ அவங்க பொண்டாட்டி மேலே வேணுங்கிறான்.
தாயை போல தானே வேணுங்கிறான்.
என் மாமா அப்படித்தான்டா கேப்பான்.
அப்பதான் பார்த்தேன், ஆத்தங்கரையில பிள்ளையார் கோயில் இருக்கு, அரச மரம் இருக்கு, அங்க போய் உக்காந்துக்க.
பார்த்தேன், உள்ள கோயில் இருக்கு. ஆமா, உட்காந்துக்க
உன் தாயை போல என்னைக்கு தண்ணி முள்ள வராங்களோ அதை கண்டு வந்து சொல்லு, தாலி கட்டி வைக்கிறேன்.
வராங்களோ காண்டு வந்து சொல்லு, திருமணம் செய்து வைக்கிறேன்.
அவன் உட்காந்த உட்காந்த பொண்ணையும் பார்க்கல, வந்து சொல்லவே இல்லை.
சொல்லவே இல்லை, முடிஞ்சு போச்சு.
அவன் கதை முடிஞ்சு போச்சு. உங்கமுடன் கணபதிக்கு பெண்டீர் இல்லை, பூங்குரத்தில் வழியே சென்றான் இளைய காலை.
பெண்டீர் இல்லை, இளைய காலை.
அப்பேற்பட்ட முருகப்பெருமா இருக்கிறானே, கொரக்கொலை பண்ணாகிய வள்ளி நாடகத்தை சிறையெடுத்து அவன் பைடியாபுரி போட்டான்.
ஆமாங்க, சிறையெடுத்து பயணப்பட்டார்.
இன்பமுடன் லட்சுமியை கடன் கேட்டால ஈடு இருந்தா தருவேன் நிரம்பினாலே.
ஆமா, மாடு இருக்கு,
ஒரு மாடு இருக்கு, ஒரு மாட்டை கூட இன்னொரு மாடு விலை போட்டு வாங்கி உழுது பயிர் செய்யணும்னா ஏதாவது அடமானம் இருந்தா கொடு, கடன் தரேன்.
பயிர் செய்யணும்னாலும் பணம் தராங்க கேட்குறாங்க, லட்சுமி கேட்குறாங்க, கேட்குது.
தங்கச்சி கேட்குது, நான் என்னத்தை கொண்டு இந்த சூளத்தை வைக்கிறதா இல்ல திருநூத்தி பைய கொண்டு அடமானம் வைக்கிறதா திருவோட்டை வைக்கிறதா?
ஆமா, அது யார் வாங்குவாங்களா? கொண்டு போய் அது யாரு வாங்குவா?
அதனால வழி கிடையாது. இப்ப என்ன சொல்ற?
வழி கிடையாது. ஆ
என்னடி சொல்ற?
இதெல்லாம் நீ எதாவது சொல்லியா?
நான் தான் பேசுறேன்.
உலகத்துல சக்தி தான் தெரியுது. சக்தி
ஆ
சீவன் தான்
இல்லை, சக்தி இல்லையா சிவன் இல்லை, சக்தி இல்லையா சிவன் இல்லை.
இந்த சீவன் இல்லையே சக்தி இல்லை, சீவன் தான் பெருசு.
உன்னை படைத்தவன் நான், உலகத்தை படைத்தவன் நான், உலகத்துல சக்தியா தெரியுது.
சக்தி பேசுறாய், அடி சக்தியை பேசுறாங்க பேசுறாய், பதைக்க பதைக்கவே
ஒரு மருந்தை கொடுத்துட்டா
ஏய் விடாதடா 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 விடாத.
சுவாமி
ஏ மருந்தை கொடுத்துட்டா
ஐயா தெய்வமே நான் என்ன செய்குவேன்?
செந்தில செட்டி அப்பாட்டு
இந்த ஐயா தேனார் உலகம் தமிழ்நாடே பாடும் துயரம்.
சுவாமி,
எப்ப ஏத்துன்னு தெரியாது, கொலைகட்டி அடிக்கிறியா?
அப்படி உலகத்திலே சக்தி தான் பெரிதா சிவன் தான் பெரிதா என்று வாக்குவாதம் ஏற்பட்டு என்ன நீ துரத்தி கொண்டு ஓடும் பொழுது நான் வேதாகாரண்ய வனமாகத்தானே ஓடினேன்.
வேதகாரண்ய இடத்துல ஓடுறேன்.
அப்படி வேதாகாரண்ய வனத்திலே நான் ஓடும் பொழுது
இன்னும் சலங்கை
ம்,
இடது காலில் இருந்த தண்டையானது வலது காலிலே உரசி அதுல ஏழு முத்தானது கீழே விழுந்து விட்டது சுவாமி.
உரசி அந்த முத்தை பொறுக்கி வா, எடுத்துருவா, இப்ப சலங்கை எடுத்துருவா.
சுவாமி,
உன் பாத தண்டை கொலுசுல ஏழு முத்து,
ஏழு முத்தானது கீழே விழுந்து விட்டது.
அதை என்ன செய்யணும் சாமின்னு கேட்கிற.
ஆமாங்க.
இது முத்தை வீணாக்க கூடாது.
சரி,
இந்த ஏழு முத்தையும் சத்தியாடு கன்னிமார்களாக விற்பனை செய்ய போறேன்.
செய்ய போகிறேன்.
ஏய், முதல் முத்து செல்லியம்மன், இரண்டாவது முத்து வில்லியம்மன், மூன்றாவது முத்து பச்சையம்மன், நான்காவது முத்து பூஞ்சோலையம்மன், அஞ்சாவது முத்து மங்கத்தம்மா, ஆறாவது முத்து இன்னும் சாமுண்டி ஈஸ்வரி என்று சொல்லக்கூடிய ஏழு கன்னிமார்களாக எல்லைக்கு எல்லை, கிராமத்துக்கு கிராமம் தெய்வமா பதவியமைத்திருக்கிறேன்.
ஓ செல்லியம்மன், செல்லியம்மன், பச்சையம்மன், பூஞ்சோலையம்மன், மங்கத்தம்மா, ஆமா சாமுண்டீஸ்வரி, ஆமா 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 கிராமம் பாதையா வந்திருக்கீங்க.
இந்த முதல் முத்தில பிறந்த செல்லியம்மனை ஏனையில இட்டு இப்ப தாளாட்ட போறோம்.
பிறந்த ஆ தாராட்ட போறோம்.
கேளுங்க தாய்மார்களே, தந்தைமார்களே, கிராம பொதுமக்களே, அம்மா செல்லியம்மன் பிறந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
செல்லியம்மனை ஏனையில இட்டு தாளாட்ட போறோம்.
ஆ
அம்மாவா கையில் உள்ள பத்தை இருபது நூறு ஐம்பது காணிக்கை செலுத்தி இந்த செல்லியம்மனை தொட்டு வழிபாடு செய்தா பாவங்கள் நீங்கும், புண்ணியம் கை கூடும்.
ஆ ஆ ஆ கை கூட.
மோளத்தை இப்ப தட்டாத, புள்ள இல்லாதவங்களுக்கு புள்ள பாக்கிய செல்லியாகி கொடுப்பா.
ஆ இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். மாறே வேற செல்ல வரவங்கள அடிச்சுக்கலாம், படிக்க வேணாம்.
மங்கை பருவம் அடையாத பெண்கள் மேஜர் பருவம் அடைவார்கள்.
ஆமா ஆமா
கல்யாணம் ஆகாத பெண்கள் கல்யாணம் ஆகுவார்கள்.
ஆகுவார்கள்.
இதெல்லாம் ஒரு தெய்வ அனுகூலம்.
ஆமா ஆ
செல்லியம்மனை தாளாட்ட போறோம். அவவாள் கையில் உள்ள ஐம்பதோ நூறோ பத்தோ இருபதோ காணிக்கை செலுத்தி ஏனைய தொட்டு தாளாட்டலாம்.
ஆ
பாடு.
ஏ வாயாண்டி.
வா வா பட்டு ஏஞ்சி வாங்க பட்டு பட்டுனா.